வணக்கம். நீங்க அனுப்புன சோர்சஸ் எல்லாம் படிச்சு அதுல இருக்கிற முக்கியமான ஆச்சரியமான விஷயங்களை நாம சேர்ந்து அலசுற நிகழ்ச்சி இது. இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற தலைப்பு ரொம்பவே முக்கியமானது, சக்கரை நோய். ஆனா நாம வழக்கமா பார்க்கிற கோணத்துல இல்லாம ஒரு முற்றிலும் புதுவிதமான பார்வையில இதை அணுக போறோம். நாம எல்லோரும் சக்கரை நோயை உடலோட ஒரு தோல்வியா, ஒரு எதிரியா பார்க்கறோம். ஆனா நீங்க அனுப்புன அந்த மூலம் ஒரு கேள்வி எழுப்புது. சக்கரை நோய் உண்மையிலேயே ஒரு நோயா, இல்ல நம்ம உடலோட ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையா? இந்த ஒரு கேள்வியே எல்லாத்தையும் தலைகீழா மாத்துது. சரி, இதை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த முழு விவாதத்தோட அதோட தொடக்க புள்ளியே ஒன்னே ஒண்ணுதாங்க.
என்ன அது?
நம்ம உடல் ஒரு முட்டாள் இல்ல. இந்த ஒரு விஷயத்த நம்ம முதல்ல முழுசா ஏத்துக்கணும்.
சரி, அது தனக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சுதான் செயல்படும்.
ஆமா, அது தனக்கு நல்லது எதுன்னு தெரிஞ்சுதான் ஒவ்வொரு வேலையும் செய்யுது. அப்படி இருக்கும்போது உடலுக்கு சக்தி கொடுக்கிற சர்க்கரைய செல்கள் எதுக்காக வேணான்னு சொல்லி உள்ள விட மறுக்கணும்?
ஆமா, அங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது.
இங்கிருந்து தான் நம்ம தேடல ஆரம்பிக்கணும்.
ஆமா, அதுதான் எனக்குமே புரியல. செல்கள் எதுக்கு கதவை சாத்தணும்? சர்க்கரை தானே அதுக்கு சாப்பாடு. இப்ப செல்கள் சர்க்கரையை வேணான்னு சொல்லுதுன்னா ஒருவேளை ஒருவேளை நாம கொடுக்கறது உண்மையான சாப்பாடே இல்லையா?
கரெக்ட்.
இந்த மூலத்துல இத புரிய வைக்க ஒரு நல்ல உதாரணம் இருந்துச்சு.
அருமையான கேள்வி. அந்த உதாரணம் ரொம்ப தெளிவா இதை விளக்கும். உங்க காருக்கு பெட்ரோல் தேவை. ஆனா நீங்க பெட்ரோலுக்கு பதிலா குப்பை எண்ணெயோ மண்ணெண்ணெயோ ஊத்துனா கார் என்ன பண்ணும்?
ம் என்ஜின் அதை ஏத்துக்காது, மொத்தமா நின்னுடும்.
அதோட என்ஜின் அதை ஏத்துக்குமா? கண்டிப்பா ஏத்துக்காது. காரோட என்ஜின் அந்த எண்ணெய நிராகரிக்கிறத நாம என்ஜின் கோளாறுன்னு சொல்லுவோமா, இல்ல என்ஜினோட புத்திசாலித்தனம்னு சொல்லுவோமா?
அதோட புத்திசாலித்தனம்னு தான் சொல்வோம். ஏன்னா அந்த குப்பை என்ன உள்ள போனா மொத்த இன்ஜினும் வீணாயிடும். ஓ, இப்ப புரியுது.
இப்ப புரியுதா?
நம்ம செல்களும் இதே மாதிரி தான் யோசிக்குதா?
எக்ஸாக்ட்லி. நம்ம செல்களும் அதே வேலையை தான் செய்யுது. நாம சாப்பிடுற அதிகமா பதப்படுத்தப்பட்ட, பலமுறை சூடு பண்ணுன, சத்துக்களே இல்லாத உணவுல இருந்து வர்ற குளுக்கோஸ உடல் ஒரு எரிபொருளா பாக்கறதில்ல.
எரிபொருளா பார்க்கலையா? அப்போ எப்படி பாக்குது?
அது ஒரு வளர்ச்சிதை மாற்ற சுமையா, மெட்டபாலிக் பர்டன், அதாவது ஒரு நச்சு பொருளா பாக்குது.
நச்சு பொருளாவா?
ஆமா, இந்த குளுக்கோஸ் உள்ள வந்தா நம்மள கட்டமைக்கிறதுக்கு பதிலா மெது மெதுவா நம்மள அழிச்சிடும்னு செல்லுக்கு தெரியும். அதனாலதான் அது கதவை சாத்திக்குது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கே. நாம இன்சுலின் எதிர்ப்பு அப்படின்னு மருத்துவத்துல சொல்றது நோய் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைன்னு சொல்றீங்களா?
இந்த மூலத்தின்படி ஆமாம், அது வெறும் பாதுகாப்பு நடவடிக்கை இல்ல, ஒரு மிகச்சிறந்த தற்காப்பு யுக்தி.
தற்காப்பு யுக்தியா?
செல் வாசல்ல நின்னு உள்ள வர்ற குளுக்கோஸ பார்த்து ஒரு கேள்வி கேக்குது. நீ என்ன கட்டமைக்க போறியா இல்ல அழிக்க போறியான்னு. பதில் அழிக்க போறேன்னு தெரிஞ்சதும் உடனே அது தன்னோட கதவை, அதாவது இன்சுலின் ஏற்பிய மூடிடுது.
ஓ, இந்த நச்சு எனக்கு வேண்டான்னு ரொம்ப தெளிவா சொல்லிடுது.
அப்படிதான். இதத்தான் நாம நோய்னு தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கோம்.
ஆனா மருத்துவ உலகம் முழுக்க இது ஒரு நோயா பார்த்து சிகிச்சை கொடுக்குதே. கோடிக்கணக்கான மக்கள் இதுக்கு மருந்து எடுத்துக்கிறாங்களே.
ஆமா.
ஒருவேளை அவங்க எல்லாருமே இதை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்களா? இந்த முரண்பாட்டை பத்தி இந்த மூலம் ஏதாவது சொல்லுதா?
அது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மூலம் வந்து நேரடியா மருத்துவ உலகத்தை குறை சொல்லல. ஆனா அது என்ன சொல்லுதுன்னா, மருத்துவ பரிசோதனைகள் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை மட்டும்தான் பாக்குது.
ம்.
அது ஏன் அதிகமா இருக்கு, அந்த சர்க்கரையின் தரம் என்ன, அது எங்கிருந்து வந்ததுங்கிற மூல காரணத்தை அது ஆராயறதில்ல.
ஓ, அறிகுறிய மட்டும் பாக்குது, காரணத்தை பார்க்கல.
ஆமா, அறிகுறிய மட்டும் பார்த்து சிகிச்சை கொடுக்கும்போது உடலோட இந்த புத்திசாலித்தனமான தற்காப்பு நடவடிக்கைய நாம ஒரு நோயா பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
சரி, இது ஒரு முக்கியமான புதிர விளக்குது. சர்க்கரை நோயாளிகள் உடம்புல, அதாவது ரத்தத்துல சக்திக்கு தேவையான சர்க்கரை அவ்ளோ மிதந்துகிட்டு இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கு.
ஆனா அவங்க எப்பவும் சோர்வா, தெம்பே இல்லாம உணர்றாங்க. இது எப்படி? கையில காசு வச்சுக்கிட்டு பட்னி கிடக்குற மாதிரி இல்லையா இது?
கரெக்ட். இதுதான் இந்த விவாதத்தோட அடுத்த கட்டம். இங்கதான் பிராணன் அல்லது உயிர் சக்திங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது.
பிராணன்னா என்ன? இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆன்மீக மாதிரி இருக்கே. இது அறிவியல் பூர்வமா எப்படி புரிஞ்சுக்கிறது?
நல்ல கேள்வி. பிராணன்கிறது ஏதோ மாயமந்திர வார்த்தை இல்ல. ஒரு ஆப்பிள வெட்டி வச்சா கொஞ்ச நேரத்துல அது கருத்து போகுது.
ஆமா.
ஆனா ஒரு பிஸ்கட்டை வச்சா அது மாசக்கணக்குல அப்படியே இருக்கு. ஏன்?
ஏன்னா ஆப்பிள்ல உயிர் இருக்கு.
ஓ, இப்ப புரியுது.
ஆமா, ஆப்பிள்ல உயிர் இருக்கு, பிராணன் இருக்கு. பிஸ்கட்ல அது இல்ல. நாம சாப்பிடுற உணவுல வெறும் கலோரிகள் மட்டும் இருந்தா பத்தாது, அதுல இந்த உயிர் சக்தியும் இருக்கணும்.
அப்போ நம்ம சாப்பிடுற பதப்படுத்தப்பட்ட உணவுல
கலோரிகள் இருக்கலாம், ஆனா பிராணன் துளி கூட இருக்காது.
ஓ, அப்போ நம்ம செல்கள் வெறும் கலோரிகளை மட்டும் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதா?
முடியாது. நம்ம செல்களுக்குள்ள சின்ன சின்ன பவர் ஸ்டேஷன் மாதிரி மைட்டோகாண்ட்ரியான்னு ஒரு உறுப்பு இருக்கு.
மைட்டோகாண்ட்ரியா, ஆமா.
அதுதான் நாம சாப்பிடுறத சக்தியா மாத்துற இடம். இந்த மைட்டோகாண்ட்ரியாவுக்கு எரிபொருளா வெறும் குளுக்கோஸ் மட்டும் போதாது, அதுக்கு பிராணன் உள்ள உயிர் உள்ள உணவு தேவை.
சரி, நாம குப்பை உணவை சாப்பிடும்போது இந்த பவர் ஸ்டேஷன்களுக்கு எரிபொருளே கிடைக்கிறதில்லை. ஒரு நகரத்துக்கே பவர் கட்டானா எப்படி இருக்குமோ?
அப்படி நம்ம உடல் முழுக்க சக்தி இல்லாம பட்டினியா கிடக்குது.
அதேதான். அதனாலதான் ரத்தத்துல சக்கரை மிதந்தாலும் உடம்பு சோர்வா இருக்கு.
அடடா, இப்பதான் அந்த தொடர்பு புரியுது. இதுல இன்னொரு விஷயமும் இந்த மூலம் சொல்லுது, உடல் தன் சக்தியை எதுக்கு செலவு பண்றதுங்கிறத பத்தி.
ஆமா, அது இன்னும் முக்கியமான புள்ளி. பொதுவா நம்ம உடல் அதுக்கு கிடைக்கிற சக்திய வளர்ச்சிக்கு, பழுது பாக்குறதுக்கு, நம்ம அன்றாட வேலைகளை செய்யறதுக்குன்னு பயன்படுத்தணும்.
ஆமா, அதுதான் இயல்பு.
ஆனா நாம பிராணன் இல்லாத குப்பை உணவை உள்ள தள்ளும்போது உடல் என்ன பண்ணுதுன்னா தன்னோட முக்கியமான வேலைகளை எல்லாம் விட்டுட்டு இந்த குப்பைய வெளியேத்துறதுக்கே தன்னோட முழு சக்தியும் செலவு பண்ணுது.
என்ன சொல்றீங்க?
நம்ம உடல் வாழும் முறையில இல்லாம இருபத்தி நாலு மணி நேரமும் சுத்தம் செய்யும் முறையில மாட்டிக்குது.
பொறுங்க, சுத்தம் செய்யும் முறைனா நாம சாப்பிடுற சாப்பாட்டை சக்தியா மாத்துற வேலையை விட்டுட்டு அந்த சாப்பாட்டால வர்ற குப்பையை க்ளீன் பண்றதுக்கே எல்லா எனர்ஜியும் செலவு பண்ணிடுதா?
அப்படியேதான்.
அதனால தான் இந்த தீராத சோர்வு, மன அழுத்தம் எல்லாம் வருதா?
சரியா சொன்னீங்க. ஒரு ஆபீஸ்ல முக்கியமான வேலைய பாக்குறதுக்கு பதிலா தினமும் வர்ற குப்பைய அள்ளுறதுக்கே எல்லா ஊழியர்களும் வேலை செஞ்சா அந்த ஆபீஸ் எப்படி உருப்படும்?
உருப்படாது.
அது மாதிரி தான் நம்ம உடலும். அதனாலதான் தீராத சோர்வு, மனசோர்வு, எதிலும் நாட்டமின்மைன்னு எல்லா பிரச்சனைகளும் வருது. உடலோட சக்தி உற்பத்திக்கு போகாம சேதாரத்தை கட்டுப்படுத்துறதுக்கே செலவாயிடுது.
உயிர் இல்லாத உணவை சாப்பிடுறதால உடல் சோர்வடையுதுன்னு சொல்றீங்க.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. உயிர் உள்ள உணவுனா உடனே பழங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது.
கரெக்ட்.
ஆனா சர்க்கரை நோயாளிகளுக்கு முதல் எதிரியே பழங்கள் தானே. பழம் சாப்பிட்டா சுகர் ஏறிடும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இது எப்படி பொருந்தும்? இது ஒரு மிகப்பெரிய, மிக ஆழமாக வேரூன்றிய தவறான புரிதல்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு சாக்லேட்ல இருக்கிற சர்க்கரைக்கும் ஒரு மாம்பழத்துல இருக்கிற சர்க்கரைக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு.
ம், ரெண்டுமே சர்க்கரை தானே?
இல்ல, பதப்படுத்தப்பட்ட சர்க்கரைங்கிறது தனியா பிரிக்கப்பட்ட உயிரே இல்லாத ஒரு வேதிப்பொருள். ஆனா பழங்கள்ல இருக்கிற சர்க்கரை அப்படி இல்ல.
அது எப்படி வருது?
அது நார்சத்து, என்சைம்கள், தாதுக்கள், வைட்டமின்கள்னு ஒரு உயிருள்ள கூட்டத்தோட சேர்ந்து வருது. அத செல்கள் உடனே பயன்படுத்திக்க தயாரா இருக்கிற சக்தின்னு சொல்லலாம்.
அப்போ பிரச்சனை எங்க வருது? பழம் சாப்பிட்டாலும் லேப் டெஸ்ட்ல குளுக்கோஸ் அளவு அதிகமா தானே காட்டுது.
பிரச்சனையே அந்த லேப் டெஸ்ட்ல தான். ஒரு ஆய்வக பரிசோதனை ரொம்ப அடிப்படையானது. அது உங்க ரத்தத்துல எவ்வளவு குளுக்கோஸ் இருக்குன்னு மட்டும்தான் சொல்லும்.
ஓகே.
அந்த குளுக்கோஸ் ஒரு ஆப்பிள்ல இருந்து வந்ததா இல்ல ஒரு ஐஸ்கிரீம்ல இருந்து வந்ததான்னு அதுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது. அதுக்கு ரெண்டுமே ஒண்ணுதான்.
அதாவது அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் ஒரு முட்டாள் மாதிரி.
ஆமா,
அது குளுக்கோஸோட தரத்தை பார்க்காம அளவை மட்டும் பார்க்குது. ஒரு நல்லவனும் ஒரு கெட்டவனும் ஒரே மாதிரி சட்டை போட்டிருந்தா ரெண்டு பேரும் ஒருத்தன் தானே சொல்ற மாதிரி இருக்குது.
அருமையான ஓமை. அதுதான் நடக்குது. பழங்கள்ல இருக்கிற நார்ச்சத்து அந்த சர்க்கரைய ரத்தத்துல கலக்கிற வேகத்தை கட்டுப்படுத்துது. அதுல இருக்கிற மத்த சத்துக்கள் அந்த சர்க்கரைய செல்லுகள் சரியா பயன்படுத்திக்க உதவுது. ஆனா இது எல்லாம் நம்ம டெஸ்ட் போட்டு காட்டுறதில்ல.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்ததை வச்சு உடலை வற்புறுத்தி மாத்திரை மருந்து மூலமா சர்க்கரைய செல்களுக்குள்ள திணிக்கிறது தவறுன்னு புரியுது. அப்போ இதுல இருந்து மீள்றதுக்கு சரியான பாதை எது?
இந்த மூலம் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிய சொல்லுது.
அது என்ன?
மீள்வதுங்கிறது புதுசா எதையாவது உடம்புக்குள்ள சேர்க்கறதுல இல்ல, ஏற்கனவே உள்ள தேவையற்றதை கழிக்கிறதுல இருக்கு. இதுதான் மைய கருத்து.
கழித்தலா?
ஆமா, இத்தனை வருஷமா நாம உள்ள சேர்த்த நச்சுக்களை, கழிவுகளை வெளியேத்துறது தான் முதல் படி.
கழித்தல், எலிமினேஷன்.
இதுக்கு தான் உண்ணாவிரதம், குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் சாப்பிட்ற உணவு இடைவெளி மாதிரியான விஷயங்கள் உதவுதா?
இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மிகச்சரியா. இந்த முறைகள் ஏன் இவ்வளவு நல்ல பலன் கொடுக்குதுன்னா, அது உடலுக்கு ஓய்வு கொடுக்குது.
ஓய்வா?
நாள் முழுக்க உணவுங்கிற பேர்ல குப்பைகளை செரிச்சு அதோட கழிவுகளை வெளியேத்துற வேலையில இருந்து உடலுக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. அந்த அமைதியான நேரத்துல செல்கள் தங்களை தானே பழுது பார்த்து கொள்ளுது.
சரி.
நம்ம பவர் ஸ்டேஷனான மைட்டோகாண்ட்ரியா தன்னை தானே ரீசெட் பண்ணிக்குது. மிக முக்கியமா இன்சுலின்கான உணர்திறன் அதிகமாகுது.
அதாவது நம்ம உடல் ஒரு சத்தம் நிறைஞ்ச கூட்டமான அறையில ரொம்ப நாளா மாட்டிக்கிட்டு இருக்கு. விரதம் இருக்கிறதுங்கிறது அதுக்கு கொஞ்ச நேரம் தனிமையும் அமைதியும் கொடுத்து அதை தன்னைத்தானே சரி செஞ்சுக்க அனுமதிக்கிற மாதிரி இருக்கு.
Perfect analogy. சுருக்கமா சொன்னா, நம்ம உடல் குணமாக வேண்டிய அவசியமே இல்ல. அது எப்பவுமே தன்னை சரி செய்ய தயாராதான் இருக்கு.
அப்போ நாம் என்ன பண்ணணும்?
நாம அதோட வேலையில குறுக்கிடுறத நிறுத்தினாலே போதும், அது தானா தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பிடும்.
இது கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. உடல் நம்ம கிட்ட பேசுது, இந்த உணவு வேண்டாம், இந்த வழி சரியில்லை, நான் சோர்ந்துட்டேன்னு சொல்லுது.
ஆமா.
ஆனா நாமோ மாத்திரைகள் மூலமா அதோட வாயை அடைச்சு, இன்சுலின் மூலமா அதை வற்புறுத்தி நீ வேலை செஞ்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறோம். உடலை மீறி செயல்படுறோம், பாடி ஓவர் ரைடு. இந்த மூலத்துல என்னைய ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் இருந்துச்சு. கால் விரல்களையோ அல்லது காலையோ அகற்றும் நிலைய பத்தி அது விளக்குற விதம் மனதை உலுக்குற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அது இந்த விவாதத்தோட உச்சக்கட்ட பார்வைன்னே சொல்லலாம். ஒருத்தரோட கால் வெட்டப்படுதுன்னா அத நாம உடலோட தோல்வியா, அந்த நோய் ஜெயிச்சிட்டதுக்கான அடையாளமா பாக்குறோம்.
ஆமா, அப்படிதான் நினைக்கிறோம்.
ஆனா இந்த மூலம் அதை எப்படி பாக்குதுன்னா, அது உடலோட தோல்வி இல்ல, அது உடலோட கடைசி கட்ட பாதுகாப்பு நடவடிக்கை, ஒரு தியாகம்னு சொல்லுது.
தியாகமா? புரியலையே.
யோசிச்சு பாருங்க, நச்சுக்கள் நிறைஞ்ச ரத்தம் உடலோட ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு, உதாரணமா காலுக்கு தொடர்ந்து போகும்போது அந்த இடத்துல செல்கள் மொத்தமா இறந்து அந்த பகுதியா அழுக ஆரம்பிக்குது.
சரி.
இந்த அழுகல் மெதுவா பரவி முழு உடலையும் பாதிச்சு உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கும் நிலை வருது. அப்போ நம்ம உடல் ஒரு மிக கடினமான முடிவை எடுத்தது.
என்ன முடிவு?
இந்த ஒரு சின்ன பகுதி என் முழு இருப்பையும் அழிக்கப் போகுது, இதை இனிமேல் காப்பாற்றவே முடியாது, இத வெட்டி எறிந்தாலாதும் என் மீதி உடலை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு அந்த பகுதியை அது தியாகம் செய்யுது.
அடடா!
அது உடலோட கொடூரம் இல்ல, அது தன் எஞ்சிய பகுதியை காப்பாற்ற செய்யும் ஒரு தியாகம், பாடி சாக்ரிஃபைஸ்.
அப்பா, இந்த கோணத்துல நான் யோசிச்சதே இல்ல. ஒரு உறுப்பு அழுகி போறத உடல் அதை வேணும்னே கைவிட்டு மிச்சம் உடலை காப்பாத்துற ஒரு கடைசி முயற்சியா பாக்குறது. இது ஒட்டுமொத்த பார்வையுமே மாத்துது.
ஆமா, இது உடலோட உச்சகட்ட புத்திசாலித்தனம். தன்னோட ஒரு பகுதியை இழந்து தன் உயிரை காப்பாத்திக்க முயற்சி பண்ணுது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை தொகுத்து பார்த்தா, சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு எதிரி இல்ல.
அது நீ தப்பான பாதையில போயிட்டு இருக்க, உன் வாழ்க்கை முறையை மாத்து அப்படின்னு நம்ம உடல் நமக்கு எழுதுற ஒரு நீண்ட கடிதம்னு புரியுது.
சரியா சொன்னீங்க.
இன்சுலின் எதிர்ப்புங்கிறது நோய் இல்ல, பாதுகாப்பு. சோர்வுக்கு காரணம் பிராணன் இல்லாத உணவு. மீள்வதற்கான வழி கழித்தல். உறுப்பு இழப்புங்கிறது தோல்வி இல்ல, தியாகம்னு பல ஆச்சரியமான உண்மைகளை இது நமக்கு காட்டியிருக்கு.
இதன் மைய கருத்து ஒண்ணுதான். உடலுக்கு எதிரா நாம போராடினா ஜெயிக்க போறது அதுவா தான் இருக்கும். தோற்பது நாமகத்தான் இருப்போம்.
ஆமா.
ஆனா அது பேசுற மொழிய புரிஞ்சுக்கிட்டு அதோட தேவைகளுக்கு மதிப்பளிச்சு அதோட வழியில நடந்தா நோய்ங்கிற வார்த்தைக்கே நம்ம வாழ்க்கையில அர்த்தம் இல்லாம போயிடும்.
இந்த உரையாடல் உங்களுக்கும் ஒரு முக்கியமான சிந்தனையை தூண்டணும். இந்த மூலம் சர்க்கரை நோயை உடல் எழுதும் கடிதம்னு சொல்லுது. அப்படியானால் உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மற்ற அறிகுறிகள், சின்ன சின்ன வலிகள் அல்லது அசௌகரியங்கள், அதெல்லாம் சரி செய்யப்பட வேண்டிய பிரச்சனைகளா இல்லாம உங்க உடல் உங்களுக்கு அனுப்பும் வேற ஏதேனும் முக்கியமான கடிதங்களா இருக்கலாமா? நீங்க கவனிக்க தவறிய செய்திகள் வேறு என்னென்ன இருக்கலாம்? இதை பற்றி சிந்தியுங்கள்.